கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகாலையிலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே அவரை தேடிக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்துவார். தம்மை வெளிப்படுத்தி தம்முடைய கிருபைகளை, அவருடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நிச்சயமாகவே கொடுத்து வழிநடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்கான ஆண்டவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற வார்த்தை சங்கீதம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். அல்லேலூயா. பயத்துடனே கர்த்தரை ஆராதியுங்கள், வழிபடுங்கள் என்று ஆண்டவர் இந்த கால வேளையில இந்த வார்த்தையை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரிடத்திலே ஆண்டவரை வணங்குகிற பிள்ளைகளாக இருக்கிற நாம் பயத்துடனே கர்த்தரிடத்திலே நாம் சேருகிறவர்களாக, ஆராதிக்கிறவர்களாக, வழிபடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. பயம் என்றால் என்னவென்று நாம் அதிகமாக பிள்ளைகளிடத்துல பார்த்திருக்கிறோம். பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோருக்கு பயப்படுகிற போது, ஆசிரியர்களுக்கு பயப்படுகிற போது நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு சில பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் என்ன பண்ணுவாங்க, கீழ்ப்படுகிறதை போல நடிப்பார்கள். பெரியவர்கள் வேலை செய்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய முதலாளிக்கு முன்பாக வேலை செய்கிறது போல, பயந்து வேலை செய்கிறது போல நடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை நாம் அப்படிப்பட்ட பயத்தை உடையவர்களாக ஆண்டவரிடத்துல சொல்லும் போது கை கூப்பி கொண்டு அப்படியே நடுங்கி கொண்டு போவது போல நடிப்பதல்ல. அப்படிப்பட்ட பயத்தை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற பயம் என்னவென்றால், வேதம் அழகாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை ஆண்டவர் அழகாக சொல்லி இருக்கிறார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அகந்தையும் தீய வழியும் புரட்டுவாயும் நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த இடத்துல கூட அழகாக வசனம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று. அல்லேலூயா. அப்போ ஆண்டவரை வழிபடுகிற நாம், அல்லது ஆண்டவரிடத்துல வழிபட போகிற நாம், ஆலயத்திற்கு போகிற நாம், அது நாம் எப்படிப்பட்ட பயத்தோடு இருக்க வேண்டும் என்றால், என்னிடத்திலே ஆண்டவர் வெறுக்கிற, ஆண்டவர் விரும்பாத தீமையான காரியங்கள் ஏதாவது இருக்கிறதா என்ற எண்ணத்தோடு பயத்தோடு நாம் யோசித்து ஆண்டவரிடத்துல நாம் சேருகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை வழிபடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் விரும்பாத காரியம், ஆண்டவர் வெறுக்கிற தீமையான காரியம் என்னிடத்துல ஏதாவது இருக்கிறதா என்று நாம் யோசித்து பயத்துடனே ஆண்டவரை நாம் சேவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது என்று. எனவே நாம் தீமையை வெறுக்கிறவர்களாக, கர்த்தருக்கு அப்படிப்பட்ட பயத்துடனே கர்த்தரிடத்துல சேருகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் விரும்பாத வெறுக்கிற தீமையான காரியம் நம்மிடத்துல இல்லாத போது நிச்சயமாகவே ஆண்டவர் விரும்புகிற காரியமான தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், வணங்குங்கள். நிச்சயமாகவே அவர் பிரியப்படுகிற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் இனிய நாளாக அமைய கர்த்தர்களிடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்கிற காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you.